இவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்த இன்றைய நவீன காலத்தில் எப்போ பார்த்தாலும் மன அழுத்தத்தால் இருக்கிற நிறைய பேர் வந்து பார்க்க முடியும். புலம்பல்கள் அதிகமாக இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியும். இந்த மன அழுத்தத்துக்குலாம் காரணம் வந்து நம்ம வந்து எதை சொல்லலாம் அப்படின்னா, வேலை காரணமாக இருக்கலாம், இல்லை பொருளாதாரமாக இருக்கட்டும், சொந்தக்காரங்களா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இப்படி சொல்லி நம்ம வந்து ஏகப்பட்ட காரணங்கள் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு researchல இதுக்கெல்லாம் தீர்வா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வாரத்தில் ஒரு நாளாவது முழுமையான சோம்பேறியாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா மன அழுத்தம் வந்து குறையுமா. கேட்கறதுக்கே ஆச்சரியமா இருக்குல்ல, முழுசா பார்க்கலாம். சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதார நெருக்கடி காரணமாக வந்து வாரத்தில் ஏழு நாள் வந்து உழைக்கிறத வந்து பார்க்க முடியும். இன்னும் சில பேத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாரத்தில் ஏழு நாளுமே அவங்க வந்து வேலைக்கு போகிற மாதிரியான கட்டாயமா இருக்கும். இந்த மாதிரி ரொட்டீனா பண்ணிக்கிட்டு இருக்க வேலையிலேருந்து நம்ம வந்து ஒதுங்கி வாரத்தில் ஒரு நாள் மட்டும் நம்ம வந்து முழுமையா எதுவுமே பண்ணாம சோம்பேறியா இருந்தோம் அப்படின்னா நமக்கான மன அழுத்தம் குறையும். அது மட்டும் இல்லாம ரத்த அழுத்தம் சீராகி மனநலமும் மேம்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்படி செய்யறதுனால சில பேர் வந்து சொல்லுவாங்க நேரத்தை வந்து வீணடிக்கிறீங்க அப்படின்னு. இது வந்து நேரத்தை வீணடிக்கிறது கிடையாது. இந்த மாதிரி பண்றது மூலியமா உங்க உடலுக்கு மட்டும் இல்லாம மனதுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு புத்துணர்ச்சியா இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து வாரத்தில் ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்து சோம்பேறியா இருக்கிறதுனால பாத்தீங்க அப்படின்னா கிரியேட்டிவிட்டி லெவலை வந்து அதிகரிக்க முடியும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து கவனம் வந்து கூர்மையாகும். உங்களால அடுத்தடுத்த விஷயங்களை வந்து கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ண முடியும், கான்சன்ட்ரேட்டா இருக்க முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால நீங்க வந்து ஒரு வேலையை கண்டினியூஸா நீங்க வந்து ரொட்டீனா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அதை ஸ்டாப் பண்ணி ஒரு ஸ்மால் பிரேக் எடுக்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து அடுத்தடுத்து உங்களுடைய கான்சன்ட்ரேஷனையும் உங்களுடைய ப்ரொடக்டிவிட்டியும் அதிகரிக்கும். ஸோ அதனால வேலை வேலை ஓடிக்கிட்டு இருக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்பவே மன அழுத்தத்தில் இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் உறவினர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி தகவல் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. மீண்டும் ஒரு சூப்பரான தகவலோட சந்திப்போம்.